இந்த கன்னிராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நண்பர்களாலதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறீங்க.
நம்மளை சுத்தி நிறைய ஃபேக்கான பீப்புள் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்ம அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் அவங்க வாழ்க்கையில.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் விளைவுகள் ஏற்பட போகுதுன்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்தவர்கள் தான் சொல்லணும். முதல்ல அப்படிதான் வெளிப்படையாவே நான் சொல்லுவேன். எல்லாருக்குமே, எல்லா ராசி அன்பர்களுக்குமே நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஆகப்பட்டது வெளிப்படையாதான் இருக்கும். இதுல மூடி மறைச்சு நம்ம பேசுவதற்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தருக்கு நம்ம ப்ரிடிக்ஷன் சொல்றோம்னா, அவர்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் சொல்றோம்னா அவர் எப்படிப்பட்டவர், இந்த மாதிரி தான் நீங்க இருப்பீங்க, இதனாலதான் உங்களுக்கு நிறைய இழப்புகள்ன்றத வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். அதுதான் உண்மையான ஒரு ஜோதிடருக்கு உண்டான ஒரு அடையாளம். அத மாதிரிதான் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசினா இவர்களை உயர்த்தி பேசணும், இந்த ராசி என்பர்களை உயர்த்தி பேசணும், எல்லா ராசி என்பர்களையுமே உயர்த்தி பேசணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் யார் எந்தெந்த ராசி என்பர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய நோக்கமே. இந்த கன்னி ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நண்பர்களாலதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறீங்க. நண்பர்கள் இல்லாட்டிலும் சில பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய உறவினர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு நிற்பீங்க. ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் எப்போதுமே பொதுவா உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர்கள். அந்த உதவி செய்வதன் மூலமாக அது யாருக்கு என்ன பண்றோம் அந்த கண்ணை மூடிடும். உங்களுக்கு ஒரு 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 நாளைக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்றதே கண்ணை மூடிடும். ஏன்னா நீங்க உதவி செய்யும் போது அவ்வளவு ஒரு ஆர்வமா இருக்கிறீங்க. அவங்க ஏமாற்றுறாங்களா இல்ல உண்மையாதான் நடந்துக்கிறாங்களா அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா கண்ணை மூடிக்கிட்டு நமக்கு தெரிஞ்சவங்க தானே, எங்க போயிட போறாங்க அப்படின்ற உத உதவி செய்வதுல நீங்க ஒரு கண்மூடித்தனமாக உதவி செய்யும் போது அது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுலயும் சில சிம்மராசி அன்பர்களுக்கு, சில பேர் இல்ல பல பேருக்கு கடந்த இரண்டு வருடங்களாக அந்த உதவி செய்வதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா, உங்களுடைய ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட். மீதி எல்லா கிரகங்களும் ஒரு நல்ல சூழ்நிலையில தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல விளைவுகள் தான் ஏற்பட்டிருக்கணும். சில பேருக்கு, நிறைய பேருக்கு எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய தசாபுத்தியும் நீங்க கண்மூடித்தனமாக செய்யக்கூடிய அந்த உதவிகளும் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு சில பிரச்சனைகள். சில பேருக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க கன்னிராசி அன்பர்களுக்கு, நீங்க இதை செய்யாதீங்க, இதை செஞ்சீங்கன்னா தேவையில்லாம மாட்டிப்பீங்க அப்படின்னு நீங்க அட்வைஸ் யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு நேரம் தான் நீங்க கவனிக்க வேண்டிய நேரம். கன்னிராசி அன்பர்கள் அதை நீங்க உன்னிப்பா கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆமா, இவர்களுக்கு வேற வேலை என்ன, யாருக்காவது உதவி செஞ்சுட்டா எங்கேயாவது இருந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருந்திருப்பீங்க. அப்படி கேட்டும் கூட அந்த ஒரு பாலும் குழியில விழறதுன்றது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தான். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் தலை தூக்கி இருந்திருக்கும். இதனால நிறைய ஒரு வேதனைகளை சந்தித்த இந்த சிம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் பனிரெண்டாம் இடமான விரயத்துக்கு வருகிறார். விரயத்துக்கு வர்றது உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஐம்பது சதவீதம் ஒரு விரயமான ஒரு ச சதவீதம் தான். இதற்கு உண்டான ஒரு பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு முன்னேற்றத்துல ஒரு விரயமும் இருக்கும், அதே சமயத்துல ஒரு நல்ல வளர்ச்சியும் இருக்கும். பனிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாருன்னா, சில பேர் ஒரு இடத்துல பிறந்திருப்பீங்க, ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுல உண்டான ஒரு முன்னேற்றங்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். சில பேர் இல்ல நாங்க இங்கேதான் இருப்போம், இங்க இருந்து வேற மாறவே மாட்டோம்னா உங்களுடைய வாழ்க்கையும் அதே ஒரு நிலைமையில தான் இருக்கும். எந்த ஒரு வாழ்க்கை தரமும் ஒரு முன்னேறாத ஒரு நேரமாக தான் இருக்கும். அப்படி பார்த்தோம்னா நம்ம நம்ம இடத்துலயே தான் இருக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்களோ பெரிய பெரிய அரசியல்வாதிகளோ பெரிய பெரிய நடிகர்களோ அவர்களுடைய இந்த உச்சத்திற்கு அவர்கள் வந்திருக்கவே மாட்டாங்க. அவர்களுடைய வாய்ப்பை தேடி அவர்கள் போனதின் மூலமாக, அவர்களுடைய கடின உழைப்பின் மூலமாக தான் இந்த உச்சத்திற்கு வந்திருக்கிறாங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அதை நீங்க யூஸ் பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஏதோ யாரோ உங்களை கட்டி போட்ட மாதிரியும் இந்த சூழ்நிலையில இருந்து நாங்க வெளிவர முடியாது மேடம் அப்படின்னு சொல்ற மாதிரியும் நீங்க அதற்குள்ளேயே ஒரு புதைந்து கிடக்கின்ற ஒரு நபராக தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்க இருக்கிறீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு சில விரய செலவுகளும் ஏற்பட்டு அந்த முன்னேற்றங்கள் நடப்பதற்கும் ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்கு. உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் அந்த சு சுக்கிரன் அந்த குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகுறாரு. பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு அந்த குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்க ராசி அதிபதி இன்னும் உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால சில பேருக்கு தொழில் சம்பந்தமான ஒரு வாய்ப்புகள் வரும். சூரியன் பனிரெண்டுல இருக்கிறதுனால, ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளை திரும்ப திரும்ப சொல்றேன் நானு, அந்த வாய்ப்புகளை மட்டும் பயன்படுத்துங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. வாய்ப்புகளை எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த முயற்சியாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியையும் உள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கலைத்துறையில அதிகமான பேர் இருக்கிறீங்க. சினி ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, இல்ல ஆஹ் டிராமா ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, சீரியல் ஆர்டிஸ்ட். சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த கலைத்துறையில ஒரு டெக்னீஷியனா இருக்கலாம், அதாவது பின்னாடி எடிட்டிங் வேலை செய்யறது அந்த மாதிரியான ஒரு உத்தியோகத்துல இருக்கலாம். அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த நேரம் ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த ஆட்சி பெறக்கூடிய இந்த முப்பது நாட்கள்ல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மிக அதிக அளவுல உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் உங்களுடைய வாய்ப்புக்காக காத்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஆஃபர் வா வாய்ப்பு வந்துராதா, இன்னைக்கு நம்மளுக்கு யாராவது கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க நழுவ விடாம அதை முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த இன்டீரியர் ஒரு உத்தியோகம், அதாவது தொழில்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வீட்டிற்கு உள்ள ஒரு அழகுபடுத்துறது, ஆஹ் இன்டீரியர் டெக்கரேஷன், அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்கிடெக்ட், சில பேர் பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல பிளான் போட்டு கொடுக்கறது, கட்டிடங்களுக்கு பிளான் போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு இன்ஜினியர் வேலை, இந்த மாதிரியான ஒரு துறையில எல்லாம் இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய ஒர்க் டென்ஷன் கொஞ்சம் தீர்வதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்க போது. சில பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதன் மூலமாக வெளியூர் பிரயாணங்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். பனிரெண்டாம் இடத்துல வந்ததுனால உங்களுக்கு தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு ஏப்ரல் மாதத்துல இருந்து முடிவெடுத்துட்டீங்க, இந்த ஆகஸ்ட்ல நாங்களுக்கு எங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா நாங்க திரும்ப இந்தியா போற மாதிரி ஒரு முடிவுல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா உங்களுக்கும் ஆகஸ்டோட அந்த விசாவுடைய காலகட்டம் நெருங்குது. அதனால உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு முடிவுகளை நூறு சதவீதம் முடிவு எடுத்துட்டீங்கன்னு தான் சொல்லணும். இனிமே நான் இந்த பலன் சொல்வதனால நீங்க மாற போறீங்களோ அப்படிலாம் இல்லை. நீங்க நூறு சதவீதம் முடிவு எடுத்துட்டீங்க. ஆனா உங்களை இந்த வெளிநாடு விடவே விடாது. நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. அந்த சிம்மத்துல அந்த சூரியன் ஆட்சி பெறுவதனால அந்த வெளிநாடுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு விடாத ஒரு இதாதான் இருக்கும். அதுல இருந்து நீங்க வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். வேலை வாய்ப்புகள்லாம் கண்டிப்பா கிடைக்கும். அதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. சில பேர் நாங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம் மேடம், தொழில்ல சில கடன்கள் இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு எப்போ அடையும் அப்படின்னு மாதிரி கேக்குறீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கழித்து அடுத்த மாதத்துல, ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியன் விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் ஒரு இழப்புகள் இருந்தாலும் ஆனா வெளிநாட்டுல இருக்கிறவங்க நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். அடுத்த மாதம் ஒரு முழுமையான ஒரு வளர்ச்சி இருக்கும். அப்பதான் நீங்க அந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெண்களாக இருக்கிறீங்கன்னா நீங்களே சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ஒரு நல்ல வலுப்பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் டெக்ஸ், அதாவது டெய்லரிங் உத்தியோகம், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆரி ஒர்க் செய்யறவங்க, இதெல்லாம் நிறைய பேர் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. ஒரு மனக்குழப்பம் காரணமாக உங்களுக்கு அதை ஒரு செய்ய முடியாத, ஒரு தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு மளிகை கடை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால இருக்கிறீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமா இருக்கும். ஒரு நல்ல நாள் பார்த்து தாராளமா ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இனிமேல் ஒரு வாழ்வு ஒரு பொன்னான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்ப நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபதி பலன்களையும் அடுத்து உங்களுடைய ஆஹ் ஜாதகத்தை எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுக்கு நியூமராலஜி படி பேர் கரெக்டா இருக்கா, உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துக்கு நீங்க என்ன பேர் வைக்கலாம், ஏன்னா புதிதா தொழில் தொடங்குறீங்கன்னா அதற்குன்னு ஒரு பேர் வைக்கணும், உங்களுடைய ஜாதகப்படி அந்த பேர் நல்லா இருக்கா, அதையெல்லாம் நீங்க பாத்துக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.